மேலே இருக்க சூப்பர் பவர்லாம் உண்மையாவே நடந்தா எப்படி இருக்கும்? ஒரு ஸ்ப்ரே பண்ணா போதும், புக்கில் இருக்க எல்லா விஷயமும் சிட்டி ரோபோக்கு மாதிரி டக்கு நம்ம மண்டைக்குள்ள போயிடும். இதே மாதிரி இந்த வீடியோல வர எந்த சூப்பர் பவரை நீங்க யூஸ் பண்ணுவீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன்று லாவா ஐஸ்கிரீம். லாவா ஐஸ்கிரீமை வச்சு என்ன பண்றது? இதெல்லாம் சூப்பர் பவர் லிஸ்ட்லேயே வராது. ஸோ இதை யாரும் சூஸ் பண்ண மாட்டாங்க. செகண்ட் ஒன்று UFO. இது என்னது? ஓ, உள்ள இருந்து ஏலியன்ஸ், குட்டி குட்டி ஏலியன்ஸ்லாம் வருது. இது பயங்கரமான ஒரு ஐடியா. இதை வச்சு நிறையா விஷயங்கள் பண்ணலாம் போலயே. ஓகே, மூணாவது என்ன அப்படின்னா ஃபயர். இவ்வளோ பெருசாக தூக்கிட்டு போகிறதுக்கு ஒரு தீப்பெட்டியை தூக்கிட்டு போயிடலாம் அதுக்கு. ஓகே, இதெல்லாம் பெரிய சூப்பர் பவர் கிடையாது. ஃபோர்த்து ஒன்று வாட்டர் கூலர். இது என்னது? ஓ, ஐஸ் கியூப்ஸ் வருதா? இது வெயில் காலத்துக்கு வேணால் யூஸ் ஆகும், மற்றபடி யூஸ் ஆகாது. ஓகே, ஃபிஃப்த்து ஒன்று தான் இன்ஸ்டன்ட் நாலேஜ் ஸ்ப்ரே. இது ஒன்று இருந்தால் போதும், இதை வச்சுக்கிட்டு நம்ம ஐன்ஸ்டீனோட பெரிய ஆள் ஆயிடலாம். இதைத்தான் அதிகமான பேர் சூஸ் பண்ணுவீங்க. ஓகே, சிக்ஸ்த்து ஒன் வந்து இன்ஸ்டன்ட் மசில் ஸ்ப்ரே. இது ஓகே தான், பட் எக்ஸசைஸ் பண்ணி மசிலை கொண்டு வந்தால் தான் பவர் இருக்கும். வெறும் மசிலை வச்சு மட்டும் என்ன பண்ணுறது? செவன்த் ஒன் வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் க்ரோ. இது ஒன்று கிடைச்சா போதும், எலான் மஸ்கை விட பெரிய ஆள் ஆயிடலாம். ஏன்னா பல பேருக்கு முடி கொட்டுற ப்ராப்ளம் தான் பெரிய ப்ராப்ளமா இருக்கு. உங்களுக்கு எந்த சூப்பர் பவர் வேணும்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.